Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல் 3 BHK G+1 type வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் இது ரெண்டுமே வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3 BHK வீட்டை கீழே ஒரு போர்ஷனாகவும் மேலே ஒரு போர்ஷனாகவும் அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்து தனித்தனியாக கட்டி வச்சிருக்காங்க. இந்த ஏரியாவுக்குள்ள வர மெயின் ரோட், அதுக்கப்புறமா பஸ்ஸு போகிற மெயின் ரோட், இது எல்லாத்துக்குமே இந்த வீடு ரொம்ப ரொம்ப நியரஸ்டாகவே லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் வாடகை பர்பஸ்க்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கீழே ஒரு ஃபேமிலி மேலே ஒரு ஃபேமிலின்னு தனித்தனியாக வந்து நீங்கள் இருந்துக்கலாம். ஏன்னா கீழே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், டோட்டலாக 3 பெட்ரூம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக ஒரு வீடு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஏன்னா இந்த வீடு சுற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் தான் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பாப்பம்பட்டி. ஸோ பாப்பம்பட்டினாலே சாந்தி ஃபீட்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ பாப்பம்பட்டி 4 ரோட்டில் இருந்து பல்லடம் போகிற ரோட்டில் லொக்கேட்டாக இருக்கிற சாந்தி ஃபீட்ஸ்க்கு நேர் ஆப்போசிட்லேயே இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. அதுவும் இந்த ஏரியாவுக்குள்ள வர மெயின் ரோட் பேஸில். ஸோ ரெண்டு ரோட்டுக்குமே ரொம்ப ரொம்ப பக்கம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்ட்டு. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நிறைய எலிவேஷன் டிசைனுக்குள்ள கொடுத்து எலிவேஷனுக்கு மல்டி கலர் காம்பினேஷனில் கான்ட்ராஸ்டாக பெயிண்டிங் பண்ணி இந்த வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு அழகாக கிராண்டாக எடுத்து காமிச்சிருக்காங்க. முக்கியமாக எலிவேஷனுக்கு நிறைய ஸ்பெஷல் பட்டி வால் பட்டிலாம் வச்சு வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு பிரைட்டாக எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டை வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 23 அடியில் ரோடு இருக்குது. வீட்டுக்கு 2 கேட் போட்டிருக்காங்க. ஒன்று வீட்டோட என்ட்ரன்ஸ்க்கும் இன்னொன்று கார் பார்க்கிங்கோட என்ட்ரன்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் தான் போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் individual covered car parking size 10க்கு 16. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃபுல்லோவுமே பார்க்குறக்கே அழகான டிசைனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அண்ட் கார் பார்க்கிங்லேயே இந்த வீட்டுக்கான 7000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பும் சம்பை ஒட்டியே வீட்டுக்கான போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஒன் சைடு வால் ஃபுல்லோவுமே ப்ளூ கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கை ஃபுல்லாக கவர் பண்ணி விண்டோக்கு பதிலாக டெரக்கோட்டால ஜாலி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் இந்த வீட்டுக்கான அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஸ்டேர் கேஸ்க்கு கீழேயே வீட்டுக்கான அவுட் சைடு காமன் பாத்ரூம் 3க்கு 4 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் ஸ்டேர் கேஸ்க்கு கீழே கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸில் வர்ற வால் ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஜெராமிக் வால் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்டில் அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஹால் சைஸ் 10க்கு 16. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லோவுமே லைட் கலர் காம்பினேஷனில் 2x4 சைஸில் கிளாசி ஃபினிஷ்ட் வெட்ரிஃபைட் டைல்ஸ்ல லே பண்ணியிருக்காங்க. ஹாலோட சீலிங்கோட சென்டர் பாயிண்ட்ல ஹேங்கிங் லைட் தொங்க வரதுக்காக பிஓபியில் சென்டர் ரோசஸ் கொடுத்துருக்காங்க. ஹாலோட சீலிங் ஃபுல்லோவுமே ஆரஞ்சு கலரில் வால் பார்டரிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்பாட்லைட்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஹாலையே காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 3க்கு 7 அப்படிங்கிற சைஸில் இந்த காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே உட்ல தான் போட்டிருக்காங்க. அண்ட் ஹாலோட north facing one side wall ஃபுல்லோவுமே blue கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட என்ட்ரன்ஸ்க்கு கிராண்டாக ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணி அதுக்கு வுட் ஃபினிஷிங்கில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே கிராண்டாக இருக்குது. 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோருக்கான கிச்சன் கொடுத்து கிச்சனோட வால் ஃப்ளோவுமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 3 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்ல இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் 10க்கு 11. இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லோவுமே எல்லோ கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்க்கு ரெண்டு விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் 5க்கு 6 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் ஒரு வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டில் வர எல்லா பாத்ரூம்ஸ்க்கு தேவையான bath fittings, pipe connection, plumbing work இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லோவுமே கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணி ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸை ஒட்டி வர வாலை டபுள் ஹைட் வாலை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த வாலை ஒட்டி வர ஸ்பேஸில் விண்டோக்கு பதிலாக லென்த்தியாக ரெக்டாங்குலர் ஷேப்பில் டெரகோட்டால ஜாலி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான சிட் அவுட் சைஸ் 6க்கு 10. ஸோ என்ட்ரன்ஸில் வர இந்த பால்கனியோட ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட வால் ஃபுல்லோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் கீழே பார்த்த அதே கான்செப்டில் செராமிக் வால் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கும் அதே டிசைனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ் ஓவராலாக நம்ம கீழே பார்த்த அதே கான்செப்டில் அதே மாடலில் டீக் வுட் டோர் வச்சு கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஹால் சைஸ் 10க்கு 16. வீட்டோட எல்லா பக்கம் ஃப்ளோரிங்க்கும் ஒரே கான்செப்டில் தான் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஒன் சைடு வால் ஃப்ளோவுமே ப்ளூ கலரில் பெயிண்டிங் பண்ணி அதில் ஒரு ஓப்பன் ஷோகேஸ்க்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட என்ட்ரன்ஸ்க்கும் நம்ம கீழே பார்த்த அதே மாடலில் ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான கிச்சன் கொடுத்து கிச்சனோட வால் ஃப்ளோவுமே பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் வர 3 பெட்ரூம்ஸுக்குமே ஒரே மாடலில் வுட் டோர் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கு ரெண்டு விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் ஒரு வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லோவுமே கிரீன் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அடிஷ்னல் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக என்ட்ரன்ஸோட டாப்பில் நிறைய திங்ஸ்லாம் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்த அதே கான்செப்டில் 5க்கு 6 அப்படிங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு போர்ஷனும் செகண்ட் போர்ஷனும் கிட்டத்தட்ட ஒரே மாடலில் ஒரே கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. செகண்ட் போர்ஷனில் ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் ஆகுது. ஸோ அதுதான் இந்த பெட்ரூம். சைஸ் 10க்கு 11. இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லாவுமே எல்லோ கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 3க்கு 7 அப்படிங்கிற சைஸில் இந்த செகண்ட் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கும் பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸ் போயிட்டு இந்த வீட்டை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அவுட்டர் ஸ்டேர்கேஸை அப்படியே கண்டினியூ பண்ணி மேலே ஓப்பன் டெரஸ்க்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த படிக்கட்டு ஃபுல்லாவுமே ஒயிட் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸில் வந்து ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஏரியாவை ஃபுல்லாக கவர் பண்ணி மேலே வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கேருந்து இன்னொரு ஃப்ளோர் எடுக்கிறதுக்கான பீமும் வந்து கொடுத்துருக்காங்க. டெரஸோட ரைட் கார்னரில் நல்ல தண்ணி அண்ட் சப்பு தண்ணி ரெண்டுக்குமான தனித்தனி வாட்டர் டேங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாப்பம்பட்டியில் ரெண்டு சாந்தி ஃபீட்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா செட்டிப்பாளையம் போகிற ரோடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பல்லடம் போகிற ரோடு. நான் இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறது பல்லடம் ரோடு. பல்லடம் டு கொச்சின் போகிற பைபாஸும் பார்த்தீங்கன்னா இதுதான். அந்த பைபாஸ்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் நம்ம வீடு லொக்கேட்டாக இருக்குது. இந்த வீடை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.